அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களை ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நல் அதிர்ஷ்டத்தை நமக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இரவுமே நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நேரம். அந்த நேரத்தை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா இரவு நேரம் என்பது துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நேரம். இரவு நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை தான் மிகச்சிறந்த தொழுகை. இரவு நேரத்தில் கேட்கக்கூடிய துவா தான் மிகச்சிறந்த துவா. இரவு நேரத்தில் ஒரு சின்ன அமலை நம்ம செஞ்சாலும் அதற்கு அல்லாஹ் தஆலா இரட்டிப்பு பலனை கொடுக்குறான். ஏன் அப்படின்னா எல்லா மனிதர்களும் தூங்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம அல்லாஹ்வை நினச்சி நன்மையை நாடி அல்லது நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவன் நம்முடைய ரப்பு தான் அப்படிங்கிறத நினச்சி உறுதியான ஈமானோடு நம்ம அந்த நேரத்தில் நம்ம அல்லாஹ்வை முன்னோக்கிறது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு அமலாக இருக்குது. எனவே இரவு நேரத்தில் நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் அதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு ஏராளமான சிறப்புகளையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுக்குறான். அப்படி இன்றைக்கு நம்ம எல்லோருடைய ஆசைகளையும் கபூலாக்கக்கூடிய, நம்முடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் கபூலாக்கி தரக்கூடிய, அதுவும் இம்மையிலும் மறுமையிலும் நாம் நினைப்பதை விட சிறந்த வாழ்க்கையை நமக்கு அமைத்து தரக்கூடிய அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன திக்ரு அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ரஹ்மத மின்க வல் மக்ஃபிரத வல் ஆஃபியத்த ஃபித்துன்யா வல் ஆஹிரா. என்னுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், உன்னிடமிருந்து மன்னிப்பையும் இன்னும் உன்னிடமிருந்து ரஹ்மத்தையும் இன்னும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் ஆஃபியத்தை நான் வேண்டுகிறேன். இந்த ஆஃபியத் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த ஆஃபியத். இந்த ஆஃபியத்துக்குள்ளே எல்லாமே இருக்குது. நல்ல அதிர்ஷ்டம், இன்னும் நல்ல விதி, எப்படி வேணாலும் சொல்லலாம். அதை நம்ம இரு உலகிலுமே கேட்குறோம். இரு உலகிலும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடு, இரு உலகிலும் நல்ல விதியை கொடு, இரு உலகிலும் நிறைய செல்வத்தை கொடு. இப்படியான நிறைய அர்த்தங்கள் இருக்குது இந்த ஆஃபியத்துக்கு. அப்படிப்பட்ட ஆஃபியத்தை கேட்குறோம். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பையும் கேட்குறோம். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத்தையும் கேட்குறோம். இந்த ரஹ்மத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இந்த ரஹ்மத்தில் இருக்குது. அனைத்தையுமே நம்ம கேட்குறோம். எப்படிப்பட்ட ஒரு துவாவாக இருக்குது பாருங்க.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மட்டும் இன்றைய இரவில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் ரெண்டு முறை நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நீங்கள் சொல்லிட்டு நிம்மதியாக நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாள் ஆசைகள் கூட, நீண்ட நாளாக நீங்கள் காத்துட்ருக்கிற விஷயங்கள் கூட நாளைக்கு நடக்கும் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த மிகச்சிறந்த துவாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.